கைஸ், இதுதான் வந்து லாஸ்ட் செவன் டேஸோட என்னுடைய பர்ஃபார்மன்ஸ். நைன்டீன்த் வந்து நான் டென் கிலோமீட்டர் ஓடினேன், one hour five minutes complete பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டீனில் வந்து ten kilometre one hour one மினிட்ல கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஒனில் வந்து ten kilometre one hour two மினிட்ஸில் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டூவில் வந்து ten kilometre one hour six மினிட்ஸில் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இந்த டே தான் வந்து அதுக்கு முதல் நாள் ரெண்டு மணிக்கு தான் தூங்கினேன். அடுத்தது சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஓடினேன். பட் ரொம்ப இந்த டே மட்டும் எனக்கு ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. Twenty three ten kilometre one hour one மினிட்ல ஓடிருக்கேன். அடுத்தது டுவெண்ட்டி ஃபோர் எஸ்டர்டே நேற்று டென் கிலோமீட்டர் வந்து ஒன் ஹவரில் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அடுத்தது டுடே இன்றைக்கி வந்து ten kilometre one hour three மினிட்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். டோட்டல் செவன் டேஸ் நான் வந்து என்னுடைய டார்கெட் ஃபினிஷ் பண்ணிட்டேன்.
டாடி.
ஸோ என்னுடைய லெவலில் நான் வந்து செவன் டேஸ் வந்து டென் கிலோமீட்டர் ஓடுறது பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறேன். இதை நான் வந்து தலையில் தூக்கி வச்சுட்டு ஆட விரும்பல. அதை நான் ஒரு தடவை கொண்டாடிட்டு வெற்றியோ தோல்வியோ அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் சரி, நமக்கு நாமே வந்து கொண்டாடிட்டு அதை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த டார்கெட் ஃபேஸ் பண்ணி போகணும். ஸோ அதுதான் இன்றைக்கி ஒரு நூற்றம்பது ரூபா செலவு பண்ணி ஒரு கேக் வாங்கி எங்களுக்கு நாங்களே வந்து கொண்டாடிக்கிட்டோம்.
ஏய் திருப்பி ஏன்றா. ஏய் வாடா தம்பி, நீ வா, நீ வாமா, இங்க நின்னுமா.
இந்த ஓரத்தில் பழைய ஆளர் மாதிரி இருக்கிறதே அதுதான் எங்கள் அம்மா.
அப்படி நின்னு சங்கீதா. ஆ, அப்படி அவனே அவனே நிக்கிற மாதிரி வா அப்படின்னு. ஆ, அங்க பாரு பாக்குறான் பாரு.
டேய் தம்பி இங்க பாரா.
ஆ, அங்க பாரு அவன் எப்படி பாக்குறான் பாரு.
நீ இருபது நாள் ஓடணும்னா
ஆ ஆ பாக்குறான் பாரு அங்க பாரு. ஆ
வெட்டியாச்சு.
கேக் பட் பீஸ்.
ஆ ஆ ஆ, அவனை விடு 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 விடு. ஆ. ஆ, அவன் பேசுறான் பாரு. ஆ, கொஞ்சமா கட் பண்ணி கொடுக்குங்க. ஆ.
அதான் அவளுக்கு.